விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஹவுதிக்கள் நடாத்திய, ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு பிரத்யேகமாக ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம், கொத்தணி குண்டு தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள் அவர்கள். மிக முக்கியமாக அதாவது ஏவுகணை மூலமாக நிரப்பப்பட்டு இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான பகுதிகளின் மீது அவர்கள் தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள். 200 பிரதேசங்களுக்கு மேல் அபாய ஒலிகள் எழுப்பப்படுகின்றன என்று குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா? இப்போது UKMTO கடல் பாதுகாப்பு சார் முகவர் நிறுவனம் அறிவித்திருக்கிறது, அந்த தாக்குதலிலே ஒரு ஏவுகணை அல்லது பல ஏவுகணைகள் அந்த பகுதியால் சென்று கொண்டிருந்த மத்திய தரை கடல் பிராந்தியத்திலே, குறிப்பாக ஏமனினுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்திலிருந்து அதாவது அந்த 120 கடல் மைல் தூரத்தில் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு கப்பல் இப்போது தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்களே. அதன் அடிப்படையில் நெதர்லாந்து கொடியோடு பயணித்த ஒரு வணிக கப்பல் தான் இவ்வாறு தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த கப்பல் அதாவது டிஜிபோட்டி என்கின்ற பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த போது கடந்த 23ஆம் தேதியும் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்க விடயம். குறித்த கப்பல் மீதுதான் இந்த ஏவுகணை தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்ற போதிலும் குறித்த கப்பலில் UKMTO நிறுவனம் அறிவித்திருக்கிறது, பயணித்த பயணிகள் மற்றும் பணியாளர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் இதுவரை உறுதியான தகவல்கள் இல்லை என்று ஆம்ப்ரே நிறுவனம் அறிவித்திருக்கிறது. குறித்த கப்பல் அதாவது ஏமனினுடைய பகுதியிலிருந்து வந்த ஏவுகணை மூலமான தாக்குதலில் தான் சம்பவித்திருக்கிறது குறித்த விடயம் என்பதனை அவர்களினுடைய விடயங்களிலிருந்து தெளிவுபடுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. என்ற போதிலும் வழமை போன்று இன்னும் ஹவுதிகள் அதனை உறுதிப்படுத்தவில்லை. பொதுவாக தாக்குதல் நடந்து சில மணித்தியாலங்கள் சென்ற பிறகுதான் அவர்களுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பு வரும். இதுவரை அவர்கள் உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்ற விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது இது பெரும்பாலும் ஹவுதிகளுடைய தாக்குதலாகத்தான் இருக்கும் என்று கருத இயலுமாக இருக்கிறது. அதற்கு பிரதான காரணமாக அமைவது கடந்த 2023ஆம் ஆண்டிலிருந்து இஸ்ரேலோடு தொடர்பினை பேணுகின்ற கப்பல்கள் மீது அவர்கள் தொடர்ந்து தாக்குதல் நடாத்தி வருகிறார்கள். இந்த கப்பலும் இஸ்ரேல் துறைமுகத்தோடு தொடர்பினை பேணிய கப்பல் தான் என்பதுதான் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க விடயம். ஆகவே இந்த விடயங்களை வைத்து பார்க்கிற போது அதனை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையிலே இன்னும் சில விடயங்களையும் நாங்கள் பார்த்தாக வேண்டியிருக்கிறது அன்பான நேயர்களே. அதாவது இந்த ஹவுதிகளினுடைய தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இந்த இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் பலஸ்தீனத்தில் எப்போது நிறுத்தப்படுகிறதோ அப்போது தாக்குதல்கள் நிற்கும் என்பதுதான் ஹவுதிகளினுடைய விடயமாக இருந்தது. ஹவுதிகள் இன்றைய தினம் இஸ்ரேலினுடைய பல பகுதிகளை இலக்கு வைத்து நடாத்திய கொத்தனை தாக்குதல்கள் அதில் நாங்கள் பார்த்திருந்தோம். ஏற்கனவே அவர்களினுடைய இஸ்ரேலினுடைய பென்கியூரியன் விமான நிலையத்தை அது தாக்கியிருந்தது, அல்லது அதனை சூழ அதனுடைய தாக்குதல்கள் இடம்பெற்றிருந்தது என்று. ஆனால் இப்போது குறிப்பிடப்படுகின்ற இந்த விடயமும் குறித்த தாக்குதலில் ஏற்பட்ட மற்றொரு விபரீதம் தான் என்பதனை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படியோ இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெள்ளை மாளிகையிலே உரையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்போடு தான் இந்த விடயங்கள் இடம்பெறுகின்றன என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற அதிகாலை நேரம், இதன் போது இஸ்ரேல் பிரதமர் உரையாற்றி முடித்து விட்டார். அதில் மிக முக்கியமான 2 சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றை நாங்கள் பிரத்யேகமாக தனித்தனி காணொலிகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.